Parvathi செம மோசமான ஒரு Character அப்படின்னு சொல்லிட்டு கம்ருதீனும், அதுக்கப்புறம் ஏதோ ஒரு பொம்பளை அப்படின்னு சொல்லிட்டு வந்து Kamrudin வந்து VJ Parvathy திரும்பவும் வந்து ஏதோ சொல்ல, அதுக்கப்புறமா வந்து நீ பேசாத நீ மூடு அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு பக்கம் பார்வதி வந்து உடஞ்சி பயங்கரமாக வந்து அழுது இப்போ வந்து ஒரு விஷயம் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அதுக்கு எண்டில் வந்து Kamrudin வந்து மைக்கெல்லாம் தூக்கி போட்டு நீ சொன்ன அப்படின்னு சொல்லி திரும்பவும் அந்த ஒரு பேட் டச் விஷயம் வந்து பயங்கரமாக வந்து வெடிக்கிறத வந்து பார்க்க முடியுது லைவ்ல. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிஆர் விஷயத்தை பற்றி வந்து ஒரு டாஸ்க் வந்து கொடுத்தாங்க. யார் வந்து வெளியே பிஆர் வச்சு இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒவ்வொருத்தரும் அந்த பிஆர் பற்றி வந்து அந்த விஷயங்கள்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது வந்து திடீர்னு வந்து இந்த ஒரு டாபிக் வந்து வருது, பேட் டச் விஷயம். ஸோ அந்த ஒரு பேட் டச் விஷயத்தை பற்றி பேசும்போது வந்து Kamrudin வந்து க பார்வதியை வந்து பே ரொம்ப வந்து அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி நேற்று கூட என்கிட்ட வந்து பேட் டச் பண்ணது வந்து எனக்கு பேடாக தான் தோணுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது அந்த இடத்துல வந்து இவ்வளோ மோசமான ஒரு கேரக்டரை வந்து நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த ஒரு விஷயத்தை எல்லாரும் முன்னாடியும் அட்ரஸ் பண்ணுறாரு. அப்போது Aurora தான் எனக்கு வந்து அட்வைஸ் பண்ணாங்க, இந்த மாதிரி எல்லாரும் முன்னாடியும் க்ளோஷர் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் தான் வந்து நான் வந்து க்ளோஷர் வாங்கினேன் அப்படின்னு சொன்னோடனே அந்த இடத்துல விஜே பார்வதிக்கு ஒரு பெரிய ஒரு ஷாக்கு. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து Aurora தான் வந்து சொல்லி அது க்ளோஷர் வாங்கினாங்க அப்படிங்கிற விஷயம் பார்வதிக்கு வந்து தெரியாது. ஓ, Aurora தான் சொல்லி க்ளோஷர் வாங்கினீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி அதுக்கப்புறமா வந்து அந்த இடத்துல VJ Parvathi வந்து ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுக்குறாங்க. நான் ஏன் வந்து திவாகர் கிட்ட போய் சொன்னேன் அப்படின்னா, அந்த ஜெயிலில் அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நடந்துருச்சு, ரெண்டு பேரோட கன்சென்ட்டோட தான் அது வந்து நடந்தது. ஆனால் அந்த இடத்துல வந்து அடுத்த நாளே என்கிட்ட பேச மாட்டேன்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான் Kamrudin. அப்போ வந்து எனக்கு எப்படி இருக்கும், இவ்வளோ க்ளோஸாக ஒருத்தர் இருந்துட்டு திடீர்னு வந்து பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது எனக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது. ஸோ அப்போ தான் வந்து நான் ஒரு ஃபீலிங்கில் திவாகர் கிட்ட போய் நான் சொன்னேன், இந்த மாதிரி என்னை இன்அப்ரோப்ரியேட்டாக வந்து டச் பண்ணிவிட்டு இவன் வந்து பேசாமல் போகிறான் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொன்னேன். ஆனால் எனக்கு வந்து தெரியாது அவர் இப்படி வந்து எல்லார் முன்னாடியும் போட்டு உடைப்பார் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஸோ அப்படி அவர் அப்படி பண்ணுவார் அப்படின்னு தெரிஞ்சு தான் நான் வந்து சொல்லியிருக்கவே மாட்டேன். அது வந்து நான் வந்து அவனை தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணணும்னு எந்த இடத்துலையுமே நினச்சதில்லை. அதுக்கப்புறம் நான் வந்து அதுக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு க்ளோஷர் கொடுத்துட்டேன். வெளியே கூட நான் இன்டர்வியூவில் கூட வந்து எங்கே கேட்டாலும் நான் சொல்கிறேன், இது வந்து ரெண்டு பேரோட மியூச்சுவலாக வந்து நடந்த ஒரு விஷயம்தான், நான் வந்து அவனை ப்ளேம் பண்ணல அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்போ வந்து இதெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா அதை திரும்ப திரும்ப பேசிகிட்டே இருக்கும்போது Aurora வந்து அவங்க ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்தாங்க. இப்போ தான் வந்து நீங்கள் சொல்லும் போது தான் இப்போ மொத்த ஹவுஸ்மேட்ஸ்க்கும் வந்து தெரியுது இது வந்து ஒரு கன்சர்னோட நடந்தது. நீங்கள் மற்ற ஹவுஸ்மேட்ஸ் முன்னாடி எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணீங்க அப்படின்னா, Kamrudin வந்து பேட் டச் பண்ணா அப்படின்னு சொல்லி நீங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணீங்க. ஆனால் ரெண்டு பேரும் சம்மதத்தோட தான் அது நடந்திருக்கு அப்படிங்கிறது இப்போ தான் எங்களுக்கெல்லாம் வந்து தெரிய வருது அப்படின்னு சொல்லி Aurora வந்து அந்த ஒரு விஷயத்தை வந்து சொன்ன உடனே அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு கோவம் வந்து அவங்களுக்கு வந்து வருது. இதை பற்றி பேசாதீங்க, திரும்ப திரும்ப எதுக்கு பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நே பயங்கரமாக அவங்க உடையிறாங்க, அழுகுறாங்க. அப்போ வந்து Kamrudin வந்து சொல்ல ட்ரை பண்ணுறாரு, நான் ஒரு விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், எல்லாரும் உட்காருங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த இடத்துல வந்து இவன் என்னை வந்து ரொம்ப பேடாக ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி பார்வதி வந்து அழுறாங்க. அப்படிலாம் யாரும் ஒன்று விட்டுற மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கன்சோல் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது மைக்கை கலட்டி தூக்கி அடிச்சு, ஏய் நான் சொல்கிறத கேளுங்கடா அப்படின்னு சொல்லி அவர் வந்து Kamrudin வந்து ஒரு விஷயம் வந்து பண்ணார். அது பார்க்கும்போதே வந்து பயங்கரமாக இருந்தது. அதுக்கப்புறமா Kamrudin வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, நான் வந்து அந்த ஒரு பேட் டச் விஷயத்த நான் இப்போ ஏன் பேசுகிறேன் அப்படின்னா, என்கிட்ட நேற்று கூட அவங்க வந்து இந்த மாதிரி சொன்னாங்க, எனக்கு பேடாக தான் ஃபீல் ஆச்சு அப்படின்னு சொல்லி, அதனால தான் நான் இப்போ அதை வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயங்கரமாக வந்து ஒரு சண்டையை வந்து போட்டுருக்கிறது வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வந்து போயிட்டுருக்கு. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.